அடேங்கப்பா, இந்த மாதிரி ஆம்பளை நான் வாழ்க்கையில பார்த்தது ரெடி அம்மா. ரெண்டாவது ஆரம்பம் அந்த கிழவனை கடி என்ன சுகத்தை கண்டேன். அந்த கிழவனுக்கு வெடிச்சு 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 கொட்டி இடுப்பில் நான் தான் மிச்சம். என்னமோ ஏதோ தெரியல, நம் நாட்டுக்கு தளபதியார் பதவி தேடி நம் நாட்டுக்கு ஒருவர் வந்து
இது மூணு நேரம் வெயிட் பண்ணியிருந்தான். வருவான் வருவான்னு.
நல்லா தான் இருப்பாரு.
இருந்தாலும் நம் நாட்டுக்கு தளபதியார் பதவி தேடி ஒருவர் வந்து செல்கிறார். எப்படி அவன் மனசுல இருக்கிற ஆசையில சொல்லி எப்படியாச்சும் அவரை அடைஞ்சா தீரணும். வரட்டும் வரட்டும், காத்திருந்து பார்க்கலாம்.
வந்து விட்டோம் பலாத்தோப்பு. நிற்பது மகாராணி தானா?
ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ, உட்காருங்க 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 உட்காருங்க.
ஏய் செருப்பு வராங்களா? ஓ காலைல ஓட்டான்.
முடிஞ்சு போச்சா?
எப்படிடா பாய் காலம் மூல இல்லை உட்காந்து கிடக்குறீங்க?
ஆளுமுள்ள உட்காந்து கிடக்குறீங்க.
கொஞ்ச நேரம் உட்காந்தா இல்லையா அப்படியே உள்ளங்கால ஊற்றி ஜிப்புன்னு ஏறி போச்சு.
ஏறு ஏறு நாய்க்கு ஒண்ணு பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அதுதான் உன் கதை.
வீட்டு ஒன்று தான் போவோம்,
இப்போ வேற என்ன உனக்கு தகுதி இல்லாத வேலை அது.
வீட்டு ஒன்று தான் வந்துருந்தாப்பா.
என்ன நடக்குது? என்ன ஆத்துக்கோட வந்து என்ன இது வேலை?
மாத்தி பேர் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லி யார் உட்காந்தா?
ஏய் எது போறட்ட?
ஏன்
ஓ இல்லப்பா இல்லப்பா இல்ல. சிவ பூஜை கரடி போன மாதிரி மோத பாரு எப்படி இருக்குது. ஏங்க வாங்க உக்காருங்க. ஏங்க உக்காருங்க.
நீங்க உக்காருங்க.
ஏன் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறீங்க? ஏதாச்சும் பார்க்காத பாத்துட்டீங்களா?
இல்ல இல்ல, நான் எதுவுமே பார்க்கல.
பார்த்துட்டு தான் இருக்கிறாரு.
என்ன பாத்துட்டு இருக்கிறீங்க அப்படியே?
நான் எதுவும் பார்க்கலன்னு.
என்ன பாத்துட்டு?
எதுவும் பார்க்கல, எதுவும் பார்க்கல.
எதுவும் பார்க்கல. எங்க வச்சக்கண்ண வாங்காம பாக்குறீங்க?
இல்லையே இல்லையே,
உள்ள போ.
ஐயோ
அதை கொஞ்சம் அவுத்து வச்சிருமா. ஏமா அதை வேற போட்டு
ஐயோ, எங்க
நான் எதுவும் பார்க்கல. எங்க அம்மா சத்தியமா எதுவும் பார்க்கல.
பாக்காத்து பார்க்கலாம். இந்த கிளப்பிக்கிச்சியே. கண்ணு கண்ணியா
எதுவும் பார்க்கல. பார்த்து கிளம்பிட்டேன்.
தளபதியாரே,
கண்ணு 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 பார்க்கலையா?
எதுவுமே பார்க்கல.
தளபதியாரே, நீங்க எதுவும் பார்க்கல இல்ல?
நான் எதையும் பார்க்கல.
பார்த்தா மட்டும் நீ என்ன பண்ண போற?
அவரு பார்க்கவும் இல்ல, உன்னவும் உதைக்கவும் இல்லை.
டேய்,
தளபதியாரே, அந்த பெருமாளை சத்தியமா சொல்ல சத்தியமா பாக்கல.
ஐயோ
டேய் வாடாங்க, வாடா வாடா, டேய் டேய் சலக்கு வாங்க.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வரும்.
ரெண்டு பேரும் சொல்லாத, என் வயசுக்கு இது போதும், வயசுக்கு அதிகமாகிற.
ஏய் பாத்துலாம் விடு.
இவன் மேல சத்தியமா நான் எப்பவுமே
ஏய்
அதுக்கு தாண்டா உன்னை கூப்பிட்டது.
என் மொட்டாட்டி நான் ஒரே ஒரு ஆம்பளையா?
மற்றவங்களுக்கெல்லாம்
அவன் கரெக்டாக தெரியும். அதான் போறாரு.
ஏய் மானம் கட்டு போடும்.
அப்புறம் நோட்டு வச்சு ஏமாலே சத்தியம் பண்றான்.
யார் யார் மேல சத்தியம் பண்றது? பக்கத்துல இருக்கிறது நீ தானே.
தளபதியாரே
யார் என் உயிர் நண்பன்டா?
வாயா கூல்ச்சு.
தளபதியாரே, அது புடவை வழுக்குன்னு வந்து கீழே விழுந்துட்டு இருக்குதுங்க. எனக்கு அப்படியே சொய்யாயிடுச்சு.
மகாராணி, இந்த நாட்டில் தளபதி பட்டம் நீங்களே இல்லை என்றால் எனக்கு அந்த பதவியே கிடைத்திருக்காது.
அப்படியா?
நன்றி சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
உங்ககிட்ட நன்றி சொல்லிட்டு நாட்டு மக்கள் நலனை விசாரிக்கணும்.
அப்படியா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு தலைக்கு மேல. ரொம்ப நன்றி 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 நன்றி.
ஆகட்டுங்க தளபதியாரே.
சரி, நான் வரட்டுங்களா?
நான் இருங்க, இன்னும் அப்படியே காலைல சுடு தண்ணி ஊத்தினா அப்படியே போறேன்றீங்களா? திரும்பி வாங்கிட்டீங்கல்ல
பதவி வாங்கியிருக்கிறேன் இல்லையா? பதவிக்கு தகுந்த வேலையை நான் செய்யணும் இல்ல?
வேலை?
செய்யணுமே.
ஏன் நாட்டுல மட்டும் தான் வேலை செய்வீங்களா?
வேற எப்படி
நான் சொல்ற வேலை நீங்க செய்ய மாட்டீங்களா?
செய்வனே? நீங்க யாரு? வேலை வாங்கி கொடுத்தீங்களாச்சு.
செய்ப்பா செய்ப்பா, செய் செய்.
தளபதியாரே தளபதியாரே, வெறும் நன்றி மட்டும்தானா?
வேற என்ன சொல்லணும்?
ஏன் என்ன பார்த்தா உங்களுக்கு ஒண்ணுமே தோணலையா?
இல்லையே, தோணுது. மகாராணி, நாட்டு மகாராணி.
ஆ தோண்டா உனக்கு பாரு,
தளபதியாரே, ஆஹா
புரியலையே.
தளபதியாரே, சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க, நான் நினைக்கிறேன்.
அதாவது வந்து எந்த ஆம்பளைங்களும் பார்த்து நான் பயந்தது கிடையாது, வெக்கப்பட்டதும் கிடையாது. வாழ்க்கையில முதல் முதல்ல உங்களை பார்த்து
வெக்கப்படாதீங்க, இனிமே வெக்கமே படாதீங்க.
வெக்கம். ஏங்க உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு நேச்சுரலா வெக்க வெக்கமா வருது.
பார்க்கும்போது வெக்கம் வருது. ஏன் வெக்கம் வருது?
ஏங்க ஏங்க, நான் எத்தனை ஆம்பளைங்களை பார்த்திருக்கிறேன், அத்தனை ஆம்பளைங்களுக்குமே இல்லாதது அது ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட.
இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவும் இல்லையே, எல்லாம் கரெக்டா தானே இருக்குது.
ஐயோயோ, சரியான பீஸ் பண்ண பல்பா இருப்பீங்க பழகுது நீங்க. நான் என்ன சொல்றேன்னே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
பீஸ் போன பல்பா.
இல்ல டீப் லைட் கூட சொல்லலாம். என்ன எனக்கு அந்த சமாச்சாரமே தெரியாது.
தளபதியாரே சரிங்க, நான் ஓப்பனா சொல்லிடுறேன்.
பெட்டிக்காரருக்கு நிறைய தெரியும். சொல்லுங்க சொல்லுங்க, தயங்காதீங்க.
நான் உங்களை காதலிக்கிறேன்.
காதலா?
ஆமா,
அம்மா தாயே, எனக்கு காதலும் வேணா கத்திரிக்காவும் வேணாம். அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நாட்டு மன்னர் என்ன நம்பி எப்பேற்பட்ட வேலை கொடுத்திருக்கிறாங்க, இப்பேற்பட்ட செயலை செய்ய சொல்றீங்களே, மன்னருக்கு தெரிந்தா என் நிலைமை என்ன ஆகும்?
நான் கத்து கொடுக்குறேன். நான் கத்து தெரிஞ்சாதானே, தெரியாத மாதிரி தான் நம்ம பாத்துக்கணும். தெரிஞ்சாதானே அந்த ஆம்பளைக்கு. அவர் இல்லாத டைம்ல நான் போன் பண்றேன், அவர் இல்லாத டைம்ல மெசேஜ் அனுப்புறேன், அவர் இல்லாத டைம்ல இன்ஸ்டால மெசேஜ் அனுப்புறேன். இன்ஸ்டால பார்க்கலாம், ஃபேஸ்புக்ல பார்க்கலாம்.
உலகத்திலேயே மறக்க முடியாத திருட்டு வேலை இந்த வேலை தான்.
போன் கண்டுபிடிச்சதான் தான்.
அப்படி போன் பண்ணி இப்படி போன் பண்ணி வந்திருக்கேன்னு சொல்லுவேன்.
மறக்கவே முடியாது பாரு.
அப்படி இல்லையா பால் குடிப்பது வழக்கம். பால்ல தூக்கு மாத்தி போட்டு தூங்க வச்சு
தொடாதீங்க, அது அப்படிதான். நான் உன்னை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா?
ஆமா, சத்தியமா செய்யறேன்னு சொல்லு.
என்னங்க நிபந்தனை? சத்தியமா செய்வீங்க. உங்களுக்காக என் உயிர் கூட கொடுப்பேன்.